சுவாமியே சரணமையப்பாம். பூதவேதாள சம்சேவ்யம் காஞ்சனாஸ்திரிநிவாசினம் மணிகண்டமிதிக்யாதம் வந்தேகம் சக்திநந்தனம். சுவாமியே சரணமையப்பாம். AMN TV நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற ஒரு தலைப்பிலே பகவான் ஸ்ரீ ஐயப்பனை பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் ஐயப்பனுடைய அவதார மகிமையினுடைய சில சிறப்பு அம்சங்களை பற்றி சிந்திப்போமாக. சாதாரணமாக ஐயப்பன் என்று சொன்னாலே இவர் ஜனனமானது 16,000 வருடங்களுக்கு மேலாக சொல்லப்படுகிறது. அது அந்த 16,000 வருடங்கள் என்பது கந்தபுராணத்திலிருந்து ஒரு ஆதாரம் நமக்கு கிடைக்கிறது. அது என்ன ஆதாரம் என்றால், சூரபத்மன் தேவர்களையும் இந்திரனையும் துரத்தி கொண்டு வருகிறார். அவ்வாறு வரும்பொழுது இந்திராணியை இந்திரன் தர்மசாஸ்தாவினுடைய ஒரு பாதுகாப்பில் விட்டுவிட்டு பிறகு அவர் ஓடுகிறார் சூரபத்மனுக்கு பயந்து. அந்த இந்திராணியை சூரபத்மனுடைய மகள், சூரபத்மனுடைய தங்கை அஜமுகி என்பவள் வந்து அவளுடைய கையை வெட்ட வர்றான். அவளை ரொம்ப துன்புறுத்துறா இந்திராணியை. அப்பொழுது இடும்பன் வந்து அவளை காப்பாற்றினதாகவும், தர்மசாஸ்தாவினுடைய ஒரு பாதுகாப்பிலிருந்து இடும்பன் வந்து அவளை காப்பாற்றினதாக ஒரு சிறிய குறிப்பு நமக்கு கிடைக்கிறது. இந்த குறிப்பை வச்சு பார்த்தா முருகனுடைய அவதாரத்திற்கும் முந்தையே தர்மசாஸ்தா அவதாரம் இருக்குது அப்படின்னு தெரிய வரும். இது ஒரு அவதாரம். இந்த ஒரு நிலையை அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய கால ஆராய்ச்சி அப்படின்னு எடுக்க போகும்பொழுது வாவர் அப்படின்னு ஒரு நபர் வர்றதாக நம்ம வரலாற்றில் வருது. இந்த வாவர்னு வர்றது வந்து கிறிஸ்து பிறந்த 6000 வருடங்களுக்கு பிறகுதான், 600 வருடங்களுக்கு பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறார். 600 வருடம் கிறிஸ்து பிறந்து அதுக்கு பிறகுதான் முகமதிய மதம் உருவாகிறது. சுமார் 10ஆம் நூற்றாண்டில் தான் கஜினி முகமது, கோரி முகமதெல்லாம் வர்றாங்க. அதுக்கப்புறம்தான் தென்னிந்தியாவை நோக்கி முகமதியர்களுடைய ஆதிக்கம் பரவுகிறது.
அந்த ஒரு காலகட்டத்தை வைத்து பார்க்கும் பொழுது 10,080, 10,080 அந்த ஒரு நிலையில தான் இங்கே இந்த வாவருடைய காலம் என்று சொல்லப்படுகிறது. இது எப்படி இதையும் ஐயப்பனுடைய அவதாரம் ஒன்று சேருது, அதுக்கு என்ன ஆதாரம் என்றெல்லாம் ஒரு சிந்தனை வரும் பொழுது ஒரு குறிப்பு எடுக்கப்படுகிறது. அது விஸ்வநாத சர்மா அவர்கள் அந்த குறிப்பை கொடுக்கிறார்கள். அதை ஆதாரமாக கொண்டு நம்ம கால ஆராய்ச்சியை பற்றி சற்று சிந்திப்போம். பாண்டிய நாடு சற்று வலுவிழக்கிறது, அதாவது 10ஆம் நூற்றாண்டில். அந்த ஒரு சோழ நாடு இப்போ சோழ பேரரசு கையோங்கிய காலம். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அவர்கள்லாம் ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலத்தில் பாண்டிய நாட்டினுடைய ஒரு நிலைமை குறையிறது, ஆட்சியினுடைய திறன் குறைகிறது. அப்பொழுது அந்த பாண்டிய அரசர்கள் தெற்கு நோக்கி வருகிறார்கள். வரும்பொழுது வள்ளியூர்னு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட நெல்லை மாவட்டத்தில் திருநெல்வேலியிலிருந்து கன்னியாகுமரி போகிற வழி, அந்த இடத்துல வள்ளியூர்னு இருக்குது. அந்த வள்ளியூரை தலைநகராக கொண்டு பாண்டியர்கள் ஆண்டு வருகிறார்கள். சிறிது காலத்திற்கு பிறகு இந்த வள்ளியூரை விட்டுவிட்டு இவர்கள் தென்காசியை தலைநகராக கொண்டு கொஞ்ச நாள் ஆட்சி புரிகிறார்கள். இந்த மாதிரி ஆட்சி புரிகிற காலத்தில் பந்தளத்திலோட அவர்களுக்கு ஒரு பந்தள அரசர்களுக்கு கீழ், பந்தள அரசர்கள் இவர்களுடைய ஆட்சிக்கும் கீழ் வருகிறார்கள். இந்த காலத்தில் தான் பந்தள மகாராஜா அங்கே ஆண்டு வருகிறார். இந்த காலகட்டத்திலே உதயணன் அப்படின்னு ஒரு கொள்ளைக்கூட்ட தலைவன் இருக்கான். அவன் பேர் உதயணன்னு பேர். இந்த உதயணன் நிறையா அந்த இஞ்சிப்பாறை கோட்டை, தலப்பாறை கோட்டை, புதுச்சேரி தாவளம் இந்த ஏரியாக்கெல்லாம் கோட்டைகளை அமைத்து கொண்டு, கொள்ளையடித்த பணத்தை வச்சு கோட்டைகளை அமைத்து கொண்டு ஒரு ராஜரீகம் செய்கிறான். அவனுக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, ஒரு ராணியை மணக்க வேண்டும் அப்படிங்கிறது அவனுடைய ஒரு எண்ணம். அதனால் என்ன பண்ணுறான் உதயணன், இந்த ராஜசேகரன் அப்படின்னு ஒரு அரசர் இருக்கார், ராஜசேகர பாண்டியன், அவருடைய பெண்ணை போய் ராவோட ராவா தூக்கி கொண்டு வந்துடுறான். தூக்கி கொண்டு வந்து அவன் இஞ்சிப்பாறை கோட்டையில் சிறை வைத்து விடுகிறான். இந்த உதயணன் அங்கே இருக்கிற கோவில்களை எல்லாம் அழித்து அங்கே இருக்கிற செல்வத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வரான். அந்த மாதிரி வரும் பொழுது அவன் அங்கிருந்த ஐயப்பன் கோவிலையும் இடித்து அங்கிருந்த பொருள்களை கொள்ளையடித்துக் கொள்கிறான். அதோடு அதற்கு தடை செய்த அந்த நம்பூதிரியையும் கொன்றுறான், கொலை செய்து வருகிறான். அந்த நம்பூதிரியுடைய பையன் ஜெயந்தன்னு பேர். இந்த ஜெயந்தன் சூட்சமமாக அவனுடைய கொள்ளை கூட்டத்துக்குள்ளே சேர்ந்து அவன் இஞ்சிப்பாறை கோட்டை வரை சென்று அந்த ராணியை மீட்டு பொன்னம்பலமேட்டுக்கு வந்து விடுகிறான். இந்த பொன்னம்பலமேட்டிலே இந்த ஜெயந்தனுக்கும் அந்த ராஜசேகர பாண்டியனுடைய பெண்ணான இளவரசிக்கும் அவன் காந்தர்வ மணம் புரிந்து கொள்கிறான். இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய இந்த தன்னுடைய தந்தையார் வணங்கி வந்த அந்த ஐயப்பனுடைய பெயரில் அவன் பேரையே ஐயப்பன் அப்படின்னு வைக்கிறான். இந்த ஐயப்பன் நாளடைவில் வளர்ந்து மிக சிறந்த வீரனாகிறான். அவன் பந்தளராஜா நாட்டுக்குள்ளே வந்து அந்த பந்தளராஜாவுக்கு பல முறையில் உதவி செய்கிறான். உதவி செய்து அவன் அங்கே அந்த பந்தளராஜா உதவி செய்தோடு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற அந்த வீரர்களை எல்லாம் வென்று தன்னுடைய பக்கத்தில் சேர்த்துக்கிறான். அப்படி சேர்க்க வரும் பொழுதுதான் இந்த வாவர் என்பவர் ஒரு கொள்ளை கூட்டத்தில் அவர் கொஞ்சம் வந்து அவரும் தன்னுடைய பங்குக்கு அவர் சில பகுதிகளை பிடித்து வைத்துக்கொண்டு கொள்ளையடித்து வருகிறார். அப்போ அவரையும் இந்த ஐயப்பன் என்ற மாவீரன் அவனை வென்று உனக்கு எந்த வகையான உன்னை தவிர உனக்கு யாரும் உதவி செய்வதற்கில்லை, சற்றே திரும்பிப்பார்னு சொல்கிறார். அவர் படைகள்லாம் ஒன்றுமே அவர் கண்கு தென்படலை. அப்போ தான் அவர் தன்னைத்தானே உணர்ந்து தான் செய்த தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்டு அந்த ஐயப்பனிடம் என்னை ஏற்றுக்கொள் அப்படிங்கிறார். அவர் சொல்கிறாரு, நீ மதம் மாற வேண்டிய தேவையில்லை, எல்லா மதமும் ஒரே உண்மையை போதிக்கின்றன, நீ உன் மதத்திலே இருந்துக்கோ, ஆனால் எனக்கு வந்து நீ உதவி செய்வதற்கு வருவாயாக. இந்த மாதிரி நான் வந்து உதயணன் அப்படின்னு ஒருத்தனை சண்டை போட போகிறேன், அவங்க கூட போகிறதுக்கு நீ என் கூட வந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டுட்டு போய் அந்த உதயணன் சண்டைக்கு இவர் அழைச்சிட்டு போகிறார். இந்த உதயணனோட சண்டை மிகச்ச பிரமாதமான முறையில் சண்டை போடுறார் அவர். இவருக்கு அந்த அரசரும் பந்தளநாட்டு அரசரும் மிகவும் துணையாக இருக்கிறார். ஏன்னா இவருடைய பராக்கிரமம் வீர தீர செயல்களெல்லாம் பார்த்த உடனே அந்த பந்தள ராஜா அவரை ஒரு அரண்மனையினுடைய தன்னுடைய மகன் போல கருதி அவர் எல்லா வீரர்களையும் அவருக்கு கொடுக்கிறார், படைகளை கொடுக்கிறார். அவர் சிறந்த முறையில் அவர் பந்தள நாட்டுக்காகவும் பாண்டியராஜா அவர்களுடைய சிற்றரசு தானே, பாண்டிய ராஜாவுக்காகவும் அவர் போராடுறார். அப்பொழுது இந்த வாவரையும் தன்னுடைய படைக்கு ஒரு உதவியாக படை தளபதியாக ஏற்றுக்கொள்கிறார்.
ஏற்றுக்கொண்டு அவர் இந்த வண்டிப்பெரியார்னு ஒரு இடம், இந்த வண்டிப்பெரியாருங்கிற இடத்துல நடந்த சண்டையில், அதாவது பாண்டிய நாட்டு சேனையும் பந்தள நாட்டு சேனையும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வாவருடைய துணையுடன் இந்த இஞ்சிப்பாறை கோட்டைக்கு போய் உதயணனை அழிக்கிறாங்க. புதுச்சேரிக்கு போனால் புதுச்சேரி முண்டன்னு ஒருத்தன் இருந்தான். அவனையும் போரிட்டு அவனை வெற்றி பெற செய்கிறார், வெற்றி பெறுகிறார்கள். இந்த மாதிரி வெற்றி பெற்று இந்த ஐயப்பன் நேராக சபரிமலை சென்று அந்த கோவிலை புதுப்பிக்கிறார். அவருடைய எண்ணமே தன்னுடைய தாத்தா அந்த இடத்துல கொலை செஞ்சிடுறாங்க, அதனால் அந்த கோவிலை புதுப்பிக்கணும். அந்த கோவில் வந்து இடிபாடுகளுக்கு நடுவில் கிடக்கு. அந்த இடிபட்ட கோவிலை வந்து ஒரு சீனமடைஞ்ச கோவிலை புனருத்தாரணம் பண்ணுறது, அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், அதுக்கு இது பண்ணணும். ரொம்ப பக்தி அந்த சுவாமி மேலே. அந்த ஐயப்பனுக்கு பேரும் ஐயப்பன் தான், அந்த உள்ளே இருக்கிற சுவாமி பேரும் ஐயப்பன் தான். எல்லாருமே சுவாமி பேரை குழந்தைகளுக்கு வைக்கிறதுங்கிறது பழக்கம். அந்த மாதிரி இவர் தன்னுடைய தந்தையார் வழிபட்டு வந்த அந்த இறைவனுடைய பெயரையே தன்னுடைய ஜெயந்தன் தன் பையனுக்கும் வச்சிருக்கார். இப்போ இந்த ஐயப்பன் தான் நம்ம பேட்டை துள்ளல் பார்க்குறோம். பேட்டை துள்ளல் இடம் அவர் தான் அங்கே பேட்டை துள்ளி உள்ளுக்குள்ளே போகிறார் காட்டுக்குள்ளே. அதனால தான் அங்கே பேட்டை துள்ளல் இன்று நடைபெறுகிறது. தன்னுடன் வந்த வாவரை அங்கேயே ஒரு கோவில் கொண்டு நீ அங்கேயே இரு என்று என்னுடைய வந்த பக்தர்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணுன்னு சொல்லிட்டு இந்த ஐயப்பனே அங்கே வாவருக்கு வந்து அனுகிரகம் பண்ணுறார். அதனால தான் இன்றைக்கும் எருமேலில் பார்த்தீங்கன்னா வாவருக்கு ஒரு தனியாக ஒரு மசூதி இருக்குது. அந்த மசூதியில் எல்லோரும் வழிபட்டு செல்கிறார்கள். இந்த சண்டையில் வெற்றி பெற்று இந்த கோவிலை இவர் வந்து நிர்மாணித்து மகர சங்கராந்தி அன்று மகரம் சூழ் நன்னாளில் யோகியாய் ஜோதியாய் இரண்டனக் காட்சி தந்து இருவினைகளையும் போது உருகி வரும் அடியவர்கள் சரணங்கள் விழிக்கோணும் தருணமாய் வந்துகாரும் ஐயனையப்ப சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ஐயப்பன் அந்த கோவில் கும்பாபிஷேகம் செய்து அந்த இறைவனுடைய சகல சௌபாகியங்களும் வந்த பிறகு தன்னை தானே தன்னுடைய உடம்போடு அப்படியே அந்த கோவிலுக்குள்ளே போய் அந்த ஜோதியாக அப்படியே கலந்துடுறார். அதனால தான் இன்றைக்கும் இந்த ஜோதி தெரியறது என்ன அப்படின்னா, அந்த ஐயப்பன் அந்த விக்கிரகத்துக்குள்ள தன்னுடைய சரீரத்தோட போய் அப்படியே ஐக்கியமாயிடுறார். இவ்வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வானுடையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு வள்ளுவர் பெருமான் சொல்றார். அது மாதிரி இவர் வந்து இந்த உலகத்தில் பிறந்து பக்தியை நிலைநாட்டி வாழ்வாங்கு வாழ்ந்து அந்த இறைவனோட போய் அப்படியே ஐக்கியமாயிடுறார்.
அந்த திருநாளைத்தான் நம்ம இன்றும் கொண்டாடுகிறோம். அந்த ஜோதி ஸ்வரூபமாக ஒரு மகர ஜோதியாக பார்க்குறோம் பகவானை. அவரே அப்படியே இந்த கோவில் சுவாமிக்குள்ளே வந்து விக்கிரகத்துக்குள்ளே ஐக்கியமாயிடுறார். அதனால் விக்கிரகத்தில் உள்ள சுவாமியை தரிசித்து நாம் வந்து பேரானந்தம் அடைகிறோம். அதனால் இந்த ஐயப்பனுடைய பரிபூர்ண அனுகிரகம் எல்லோரும் பெற்று சகல சௌபாகியங்களை பெற்று சேமமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.